வில்வம் என்பது சிவபெருமானுக்கு மிகவும் பிரியமான இலையாகும். ஓர் இலையே லட்சம் ஸ்வர்ணப்பூவிற்கு சமம் என்று புராணங்கள் கூறுகின்றன. சமஸ்த பாபங்களை நீக்கி சிவ அருளை பெறுவதற்கு வில்வ இலை பூஜை சிறந்த வழிபாடாக உள்ளது. வில்வத்தின் மூன்று இலைகள் சிவபெருமானின் திரிசூலத்தை பிரதிபலிக்கின்றன. மூன்றாம் கண், மூன்றே உலகம், மூன்றாம் பரம் ஆகிய முக்கோணங்களை சுட்டுகின்றன. முக்தி தரும் மூன்று மார்க்கங்களும், அதாவது ஞானம், பக்தி, கர்மா, இவை அனைத்தும் இதனுள் அடங்கியுள்ளன. வில்வ இலையை சூரிய உதயத்திற்கு முன்பே பறிக்க வேண்டும். பௌர்ணமி, அமாவாசை, சதுர்த்தி, அஷ்டமி, நவமி, சோமவாரம், மாதப்பிறப்பு ஆகிய நாட்களில் பறிக்கக்கூடாது. வில்வத்துக்கு நிர்மால்யம் கிடையாது. சிறிது தண்ணீர் தெளித்தாலே புனிதம் ஏற்படும். ஆறு மாதம் வரை வில்வம் உலர்த்தி பூஜைக்கு பயன்படுத்தலாம். சிவபெருமானுக்கு வில்வ இலை அர்ச்சனை செய்தால் நூற்றி எட்டு சிவாலய தரிசன பலன் கிடைக்கும். வில்வ மர நிழல் பட்டால் கூட அதிர்ஷ்ட சக்தி ஏற்படும். இந்த நாள் உற்சாகமான நாளாக அமை.